Rachitha extreme என்ற படத்துல போலீஸ் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இந்த பட பூஜையில கலந்துகிட்ட ரக்ஷிதா தன்னோட திறமைக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி பேசியிருக்காங்க. மேலும் அந்த பேட்டியில ரக்ஷிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வெளி மாநிலத்தை சேர்ந்த பொண்ணா இருந்தாலும் தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிக் பாஸ்ல கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே பல சீரியல்ல நடிச்சிருக்கேன். இப்போ மூவிஸ்ல பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்கேன். bigg boss நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணா சினிமால வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்றது எல்லாமே பொய். பிக் பாஸ்ல நம்ம திறமைகளை வெளிப்படுத்தினா அதுக்கான அங்கீகாரம் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம திறமையை பார்த்து டைரக்டர்ஸ் வாய்ப்பு கொடுப்பாங்க. இது வரைக்கும் நான் பண்ண சீரியலை பார்த்து தான் எனக்கு நிறைய சினிமா வாய்ப்பு வருது. என்னோட எல்லா கதாபாத்திரத்தையும் மக்கள் ரசிச்சிருக்காங்க. நான் நடிச்ச கன்னடா மூவி மார்ச் மாசத்துல ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஆர்எம் கிரியேஷன்ஸ்னு மூவி ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த இயர் எனக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும்னு நம்புறேன். என்னோட உழைப்பால மக்கள் மனதுல கண்டிப்பா இடம் பிடிப்பேன்னு சொல்லி ரக்ஷிதா பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.